ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான பாறை மீன் குழம்பு தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் பாறை மீனை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது எப்பவும் போல் அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றியாச்சு, நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் பொரியறதுக்கு வெந்தயம், பொரிஞ்ச உடனே வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சமாக வதங்கி வர டைமில் பூண்டு, 4-5 பாதி வெங்காயம், அப்புறம் ஒரு 2-3 துண்டு இஞ்சி, கொஞ்சமாக குருமிளகு போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும் மிளகு, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்க்கறனால. இப்போ நம்ம தக்காளி, உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா மசிய வச்சுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்ச உடனே நம்ம மஞ்சத்தூளும் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு, இப்போ என்ன கட்டியாக இருக்கும்ல அதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். ஒரு ஒருத்தர் புளிப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒரு ஒருத்தர் புளிப்பே பிடிக்காது. அதுக்கேற்ற மாதிரி புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் பாறை மீனை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மாதிரி செஞ்சிங்கன்னா சாப்பிடாதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பச்சை மிளகா, கருவேப்பிலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க, சிம்பிளான மெத்தடில் சூப்பரான டேஸ்ட்டான பாறை மீன் குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு எப்போவுமே உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you, bye. Next ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.